எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் வந்து சேமியா வச்சு ஒரு அருமையான சித்திரானம் தாங்க செய்ய போகிறோம். சேமியாலே வந்து லெமன் சேர்த்து சித்திரானம் மாதிரி செய்ய போகிறோம். இந்த கல்யாண வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு வந்து சேமியா உப்புமா வைப்பாங்க. தேங்காயில் செய்வாங்க, லெமனில் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அப்படியே உதிரு உதிர அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கல்யாண வீட்டு சேமியா உப்புமாவும் அப்புறம் சேமியா வச்சு ஒரு சூப்பரான கேசரி தாங்க செய்ய போகிறோம். இதுவும் வந்து கல்யாண வீட்டில் வைப்பாங்க. ஒரே ஒரு ஸ்பூனு தான் வைப்பாங்க. நம்ம வந்து அப்படியே இன்னும் மறுபடியும் கேட்போம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சேமியா தாங்க. நான் வந்து இந்த பாக்கெட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இருக்கிற சேமியா தான், அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம உப்புமா செய்கிற மாதிரி பாக்கெட்டில் வரலாம் மெலிசாக வாங்குவோம், அந்த சேமியா வாங்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து இருக்கும். இந்த மாதிரி சேமியா வாங்கி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக ஒட்டாமல் அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க ரெண்டு விதமாக சேமியா வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். semiya lemon kitchady செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா சூடாகணும். தண்ணி சூடு ஏறின உடனே நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு வந்து உப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சேமியாவை சேர்த்துக்கணும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ வேக வைக்கிறதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி சேர்த்துங்க. நான் சின்னதாக ஒரு கப்பு எடுத்ததுனால இந்த அளவுக்கு சின்ன பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சேமியா எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கங்க சேமியாவை. இப்போ ஸ்டவ் இப்போ ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து சேமியா வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழையக்கூடாது, அதே மாதிரி சேமியா வந்து வேகாமல் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து சேமியா வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கள், சேமியா வந்து வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். வடித்தட்டில் வந்து சேமியா வடிகட்டிக்குங்க. வடிகட்டிட்டு நீங்கள் வந்து சில்லுன்னு இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் மேலே வந்து ஊற்றி விட்டுருங்க. அப்போ தான் வந்து குழையாமல் இருக்கும். இல்லைன்னா சேமியா வந்து நல்லா குழஞ்சிடும். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாக நம்ம வடிகட்டிட்டோம். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம் சேமியாவை. உப்புமா தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேமியா வடிகட்டி ஒரு தட்டில் வச்சிட்டேன். தட்டில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரண்டி வச்சு கலக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பூனு வந்து அந்த ஸ்பூனோட அடிபாகத்தில் வச்சு இப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா சேமியா வந்து குழையாமல் நல்லா உதிரு உதிராக நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறது. கூடவே ஒரு ஆறு பல் முந்திரி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, காஞ்ச மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறி எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் வந்து பொன் வறுவலாக வறுப்படட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறோம். இப்போ லைட்டாக வந்து மேலே வந்து கொஞ்சம் உப்பு தூவிக்குங்க. இந்த சமயத்தில் உப்பு சேர்த்தா தான் சேமியாவோட நல்லா உப்பு வந்து சேர்ந்து வரும். ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த எண்ணெயிலே வந்து சேமியாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. சேமியா உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி வந்து பொடியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து லெமன் வந்து பாதி அளவுக்கு வந்து சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு லெமனில் வந்து பாதி எடுத்துக்கிட்டேன். நான் சேர்த்துக்கிட்ட சேமியாவுக்கு பாதி அளவுக்கு போதும். இதே ஒரு ஸ்பூன் இருக்கும். நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அதிகமாக வந்து லெமன் சேர்த்துக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஸ்டவ் வந்து ஆனில் இருக்கும்போது சேர்க்க வேணாம். பாருங்கள், ஒரு அருமையான semiya lemon kitchady ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேகி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சேமியாவில் பண்ணி கொடுத்தீங்கன்னா மேகியே செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி சேமியா வச்சு லெமன் சேர்த்து ஒரு கிச்சடி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். லெமன் சேர்த்து ஒரு அருமையான சேமியா கிச்சடி வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதே கப்பில் சேமியா ஒரு முக்கால் கப்பு எடுத்து நான் வந்து semiya kesari செய்ய போகிறேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி semiya kitchady, semiya kesari செஞ்சு கொடுங்க. விருந்து வைப்போம் இல்லையா, நம்ம ஒரு இட்லி, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரிலாம் செய்யும் போது கூட இந்த மாதிரி சேமியாவில் ஒரு ஐட்டம் நம்ம செஞ்சு வைக்கும் போது அவங்களே சாப்பிட்டு ஆச்சரியப்படுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இதுலேயே தான் நம்ம வந்து சேமியாவும் வந்து வறுக்க போகிறோம். அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் நெய் ஃபஸ்ட்டே சேர்த்துருங்க. முந்திரி ஒரு பத்து பன்னெண்டு இருக்கும். இப்போ இந்த முந்திரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேமியா வந்து லைட்டாக கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ வந்து திராட்சை ஒரு பத்து எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் வறுப்பட்ட உடனே நம்ம ஒரு கிணத்துல எடுத்து வச்சுக்கலாம். மாற்றி எடுத்து வச்சுட்டு சேமியா இதிலே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த திராட்சையும் முந்திரியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுலேயே வந்து சேமியாவை சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யிலேயே வந்து தீஞ்சி போகாமல் ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு கலர் வந்து கோல்டன் கலர் மாதிரி மாறி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கைவிடாமல் கலக்கி கொடுத்து எல்லா சேமியாவும் ஒரே கலராக நல்லா வறுப்பட்டு வரணும். பாருங்கள், சேமியா வந்து நல்லா கலர் மாறி வந்துருச்சு. நம்ம வெள்ளையாக சேர்த்தோம், இந்த அளவுக்கு வந்து கலர் மாறி வரணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் சேமியா எடுத்துக்கிட்ட அதே கப்பில் ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இந்த தண்ணியில் பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்சு உப்பு, கொஞ்சமாக வந்து ஆரஞ்சு கலர் பவுட்ரு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துங்க. நான் வந்து ஆரஞ்சு தான் சேர்த்துருக்குறேன், லெமன் கலரு. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் வந்து நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது. முக்கால் கப்பு சேமியாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வந்து சேமியாவும் பாருங்கள் நல்லா வெந்து எப்படி இருக்குது. இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு சேமியாவுக்கு நான் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துங்க, இல்லை கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக சேர்த்துங்க. ஒரே மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம ரவை கேசரி செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக நம்ம வந்து நிறையா செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சு ஸ்வீட் வந்து வைக்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஏலக்காய் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியாக வரணும். பாருங்கள், ஒரு அருமையாக semiya kesari வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கல்யாண வீட்டுங்களெல்லாம் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரே ஸ்பூனு தாங்க இப்படி வைப்பாங்க. இந்த மாதிரி தான் கரெக்டாக இதே மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியாது. நெய்யெல்லாம் அதிகமாக ஊற்றி செய்வாங்க. நம்ம வீட்டிலலாம் கொஞ்சம் கம்மியாக ஊற்றி செய்யறதுனால நம்ம கொஞ்சம் நிறையாவே சாப்பிட்லாம். இப்போ கடைசியாக வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இதுதாங்க கரெக்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறத்துக்குள்ளே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். நீங்கள் கல்யாண வீட்டில் யாராவது இந்த மாதிரி semiya kesari சாப்பிட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி தாங்க இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்லா வந்து அந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா கரைஞ்சி ஒட்டி ஜீரா மாதிரி இருக்கும் நமக்கு அந்த semiya kesari சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் தான் வைப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் தான் வைப்பாங்க. அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும். ஏன்னா அந்த சர்க்கரை வந்து சேமியாவோட நம்ம வந்து சேமியா தண்ணியில் வேக வைக்கும் போது நல்லா வெந்து நல்லா கொல கொலன்னு பெருசு பெருசாக இருந்தது. இப்போ பாருங்கள், சர்க்கரையோட சேர்ந்து வரும்போது சேமியாவே நம்ம ஃபஸ்ட்டு எப்படி சேர்த்தோமோ அந்த சைஸுக்கு வந்துடுச்சு. ரொம்ப இனிப்பாக ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கேசரி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கல்யாண வீட்டில் எப்படி சாப்பிடுமோ அவங்க எப்படி சர்க்கரைலாம் சேர்த்து அப்படியே ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி நல்லா கெட்டியாக ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தான் வைப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி எடுத்து சாப்பிடும் போதே இது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் இதே மாதிரி வந்து semiya lemon கிச்சடியும் semiya kesari செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.